எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அவல் வச்சு மிச்சர் தாங்க செய்ய போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து அவல் லட்டு, அவல் கொழுக்கட்டை போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து அவல் மிச்சர் தான் செய்ய போகிறோம். அவல் வச்சு என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன், நிறைய வீடியோ போடலான்னு. இன்றைக்கி வந்து மூணாவது வீடியோவாக நம்ம வந்து அவல் மிச்சர் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து அவல் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கெட்டி அவல், நீங்கள் பேப்பர் அவல் கூட எடுத்துக்கலாம், ஆனால் கெட்டி அவல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை நல்லா என் கைப்பிடி ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துங்க. வேர்க்கடலை போட்டால் ரொம்ப நல்லா தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோலோடு இடித்து எடுத்துக்கிட்டேன். முந்திரி ஒரு இருபது முந்திரி உடச்ச முந்திரி எடுத்துக்கிட்டேன். பொட்டுக்கடலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இதை வச்சு தான் வந்து நம்ம அவல் மிக்சர் செய்ய போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் சீக்கிரமாக செய்யக்கூடியது தான் இந்த மிக்சர் வந்து. வாங்க இப்போ நம்ம மிக்சர் செய்யலாம். வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பர், டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுருங்க. ஏன்னா எண்ணெய் இருந்தால் கூட அது வந்து நல்லா இழுத்துரும். இப்போ முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ பூண்டு, இந்த பச்சை வாசனை இல்லாமல் பூண்டு வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு வரணும். அப்போ தான் வந்து மிச்சரும் கெட்டு போகாது. பூண்டும் கூடவே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் வந்து எண்ணெயில் வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப வந்து கலர் மாற வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அவலுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. போட்ட உடனே பொரியணும். எண்ணெய் காயலைன்னா அவல் வந்து பொரியாது. நான் போட்ட அவலெல்லாம் எண்ணெயிலேயே போயிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் உடனே. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள் அவல். இந்த வடிகரண்டி வந்து ஓட்டை வந்து பெருசாக இருக்கிறதுனால அப்படியே போயிடுதுங்க. அதனால் நான் ஃபுல்லாகவே கொட்டிட்டு தேவி எடுத்துடலான்னு. அவ்வளோதான். போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்துடலாம். நான் எடுத்த ஒரு கப்பு அவலும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அவல் வந்து நல்லா பொரித்து எடுத்துகிட்டு எல்லாமே. இப்போ நம்ம வறுத்துக்கிட்ட பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, முந்திரி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். பூண்டுலாம் இந்த மாதிரி பேப்பரில் போட்டால் அதில் இருக்கிற எண்ணெய்லாம் வந்து இழுத்துக்கும். ரொம்ப எண்ணெய் இருக்காது. இல்லைன்னா எண்ணெய் வந்து ஃபுல்லாக இருக்கும், நம்ம சாப்பிடவே முடியாது. இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சூட்லேயே வந்து மிளகாத்தூள் உப்புலாம் சேர்த்திங்கன்னா காரம் வந்து நல்லா பிடிச்சிக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடு நல்லா ஆறிட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் மிளகாத்தூள்லாம் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது. எண்ணெய் இருக்கும் போதே சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரம் உப்புலாம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
பாருங்கள், எல்லாமே வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கலந்துட்டேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க அவல் மிக்சர் செய்யறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக நம்மளே வீட்டில் வந்து நல்ல எண்ணெய் வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சு வச்சுட்டா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி கொடுக்காம எல்லாமே நம்ம செய்யறது தான். இந்த மாதிரி பார்த்து செய்யறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான். என்ன அளவு போடுறோம், என்ன செய்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கா சாயங்காலம் குழந்தைங்களுக்கு வரும்போது இல்லை ஸ்கூலுக்கு மதியமாக சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி மொறு மொறுன்னு எவ்வளோ நல்லாயிருக்கு. வறுக்கிறதுக்கு முன்னாடி அவலெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தோ கடையில் வாங்கிட்டு வந்தாவோ நல்லா வெயிலில் வந்து காய வச்சுங்க. எல்லாமே காய வச்சுட்டு பண்ணும்போது எண்ணெயில் போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிடும். எண்ணெய் அதே மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் காஞ்சிருந்தால் தான் போட்ட உடனே நல்லா சீக்கிரமாக பொரிஞ்சிடும். அவல் வந்து கட்ட கட்டான்னு எல்லாமே நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். பூண்டு, முந்திரி, வேர்க்கடலை, அவல் எல்லாமே நல்லா வறுந்துருச்சு. உப்பு காரமாக கரெக்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரே ஒரு கப்பு அவல் தாங்க எடுத்தேன் நான். எவ்வளோ இந்த தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி நான் எடுத்துக்கிட்ட அளவோட காரம் உப்பு எல்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு அவல் மிக்சர் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.